அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இரண்டு விஷயங்களை பற்றி பேசப் போகிறோம். ஒன்று, தமிழ்நாடு அரசு கரூர் சம்பவத்தில் சிபிஐ விசாரணையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்திருக்கிறது. ரெண்டு, திரு விஜய்க்கு ரோடு ஷோ போவதற்கு பாண்டிச்சேரியில் அனுமதி கிடைக்கவில்லை. இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு கரூர் சம்பவத்திற்கு சிபிஐ வேணாம்னு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வது பற்றி. இதில் எனக்கு ஒரு சந்தேகம். கரூர் சம்பவத்தில் உண்மை குற்றவாளி யாரோ அவர் தண்டிக்கப்பட வேண்டும். இதுதானே தமிழக அரசு, தவெக மற்றும் பொதுமக்களின் வேண்டுகோள். அப்படி இருக்க சிபிஐ விசாரித்தால் என்ன? ஆனால் மாநில காவல்துறை மாநிலத்தில் நியமிக்கப்பட்ட ஒற்றை நபர் குழுவோ விசாரிக்கக்கூடாது. ஏன்னா திரு அருணா ஜெகதீசன் கரூரில் விசாரணை செய்து கொண்டிருக்கும் போதே இங்கு காவல்துறையும் மேலும் திரு அமுதா ஐஏஎஸ் அவர்களும் திரு செந்தில் பாலாஜியும் ஆளாளுக்கு தவறு அரசு மீது இல்லை, காவல்துறை மீது இல்லை அப்படின்னு பேட்டி கொடுக்குறாங்க. ஆனால் தவெக பாதிக்கப்பட்டோம் உச்சநீதிமன்றத்தில் தமிழக காவல்துறை மீது தான் தவறுன்னு மனு தாக்கல் செய்திருக்கிறது. அப்படி இருக்க விசாரணைக்கு முன்பே காவல்துறையே தங்கள் மீது தவறு இல்லைன்னு சொல்லிட்டா தீர்ப்பை எழுதிவிட்டு விசாரணை நடக்கிற மாதிரி அளவா ஆகிடும். அதனால தான் சிபிஐ விசாரணை வேண்டும், பொதுமக்களின் விருப்பம். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணை தான் வேண்டும் அப்படின்ட்டு ஸ்ட்ராங்காக இடைக்கால தீர்ப்பு சொல்லியிருக்குது. இவங்க மேல்முறையீடு செஞ்சுருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளின் குற்றச்சாட்டுகள் இன்னும் அப்படியே இருக்குது. என்ன தீர்ப்பு வருதுன்னு பார்ப்போம். அடுத்து பாண்டிச்சேரியில் தலைவர் விஜய்க்கு ரோடு ஷோ நடத்துவதற்கு அனுமதி கிடைக்கலன்ட்டு செய்தி வருவதற்கு முன்பே தலைவர் விஜயின் எதிர்ப்பு ஊடகங்கள் பாண்டிச்சேரியில் அனுமதி கிடைக்கல அப்படின்ட்டு அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ரெண்டு விஷயம் அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் வாங்கின காசுக்கு மேலே கூவ வேண்டாமா, அதான் கூவுறாங்க. அது என்னான்னு நான் சொல்கிறேன். ஒன்று, நீதிமன்றத்தில் தலைவர்கள் ரோடு ஷோ நடத்துவதற்கு அனுமதி அளிக்கும் SOP, standard procedure operation நிலுவையில் இருக்கிறது. அதற்கு யார் காரணம்னு எல்லாருக்கும் தெரியும். பாண்டிச்சேரியில் தலைவர் விஜய் ரோட் ஷோ போவதற்கு அதனால தான் அனுமதி கிடைக்கவில்லை. ரெண்டு, தவெக எங்கு பொதுக்கூட்டம் நடத்த விரும்புகிறதோ அங்கு பொதுக்கூட்டம் நடத்தலாம், அதற்கு உரிய பாதுகாப்பு பாண்டிச்சேரி காவல்துறை அளிக்கும்ட்டு. நல்லா கவனிங்க, உரிய பாதுகாப்பும் மற்றும் தவெக விரும்பும் இடத்தில் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அனுமதி கேட்கணும், நீங்கள் பிறந்த போதே அனுமதி கேட்கணும், நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலான்ட்டு யோசனையில் இருக்கும் போதே அனுமதி கேட்கணும், கூடவே முட்டுச்சந்தில் தான் அனுமதி கொடுப்போம், விருப்பம் இருந்தால் நடத்து, இல்லாட்டி அனுமதி மறுப்பு அப்படின்னு அடம்பிடிக்கவில்லை. இதிலிருந்து ஒன்று தெரிகிறது, ராத்திரியில் தனியாக போகிறவன் பயத்தில் ஏதாவது பாட்டு பாடிட்டே இல்லாட்டி ஏதாவது உளறிட்டே போவான். அது மாதிரி தான் இந்த பணம் பெறும் ஊடகங்கள் ஏதாவது உளறிக்கிட்டே இருக்குது. எல்லாம் பயம்தான் காரணம். இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.